அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒருத்தன் இருக்கான், எங்க அக்கா புள்ள. சில பிள்ளைங்கெல்லாம் பெப்பான் பார்த்துருக்கீங்களா? 5 புள்ள எங்க ஆத்தா 10 புள்ள பெத்துச்சு. 10ம் 10 விதமா இருக்குமா? அது எங்க அக்கா பெத்த புள்ளையா இருந்தாலும் அது ஒரு அராத்தல் புள்ள. தேர்தலுக்கு அப்புறம் இங்க சொன்னார் பாரு நம்ம ஆளு, தேர்தலுக்கு அப்புறம் திமுகன்னு ஒரு கட்சியே இருக்காதான். அடங்கம்மாள டேய், சொல்றதுக்கு உனக்கு வாய் இருக்குமாடா, சொல்லலாமா? இந்த கட்சியில கட்சி காணாம போகணும்னு சொன்ன எல்லாரும் அவன் காணாம போய் அவன் செத்த அவன் சாவை எடுத்து அவனுக்கு சமாதி கட்டின கட்சி இந்தியாவில் ஒரு கட்சி இருக்குன்னா அது திமுகவை தவிர வேற யாரும் இல்லை. அதுக்கு எல்லாத்துக்கும் சமாதி கட்டின ஒரு தலைவன் எங்க தாத்தா டாக்டர் கலைஞர். பார்லிமெண்ட் தேர்தல் வந்துச்சே, இப்போ ஒரு அக்கா இன்னைக்கு ஆந்திராவுக்கு போய் அமித்ஷா கூப்பிட்டு காதுல 2 அறை வச்சு அமைச்சிருக்கிறான். மரியாதையா மூடின்னு ஒழுங்கா இருக்கணும், அங்க இங்கன்னு வாயை திறந்த மகளை வெட்டி பொச்சிருவேன்னு சொல்லியிருக்கான் அமித்ஷா. அவன் மூஞ்ச பார்த்தா அப்படித்தான் இருக்குது. அது பார்த்து இன்னைக்கு பார்த்து எங்க அக்கா அந்த சுருட்ட முடியெல்லாம் நீட்டு முடியாக்கி வீ கேருக்கு போய் தலையெல்லாம் ஆக்கி ஸ்டைலா போயிருக்குது. இதுக்கு தான் சொல்றது ஒரு பழமொழி இருக்கா இல்லையா? நாயை கூட்டி வச்சாலும் எங்க போவோம்? ஆய் துண்ண போவோம். நம்ம ஊரு பொண்ணாச்சே, நம்ம இலக்கிய தென்றல் குமரி அனந்தன் பொண்ணாச்சே, 2 ஸ்டேட்டுக்கு கவர்னர் ஆத்தா, 2 ஸ்டேட்டுக்கு, பாண்டிச்சேரிக்கு தெலுங்கானாவுக்கு. அங்கிருந்து இங்க பறக்கலாம், இங்கிருந்து அங்க பறக்கலாம். பங்களா பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பங்களா இருந்துச்சுன்னா மணலி மார்க்கெட் இல்லை, அங்கே கேட்டு, அங்கே 50 போலீஸ் நிற்கும், இங்கே உள்ளெல்லாம் போலீஸ் நிற்கும். கிளம்புனா போலீஸ் கிளம்பிக்கும், இறங்குனா போலீஸ் இறங்கிக்கும். இவ்வளோ பெரிய பதவியை கொடுத்தா அதெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு தென் சென்னையில் வந்து நின்றுச்சு. எங்கள் கேண்டிடேட் யார் தெரியுமா? தமிழச்சி தங்கப்பாண்டியன். அது தேர்தலில் சொல்லுது தமிழிசை அக்கா. அண்ணாமலை வராரு பிரச்சாரத்துக்கு, அக்காவுக்கு பிரச்சாரம் பண்ண தம்பி வராரு. அது மைக்கு பிடிச்சி சொல்லுது, தம்பி வருவதற்கு முன்னால் கேட்டார், அக்கா நீ எத்தனை லட்சத்தில் வெற்றி பெறுவாய் என்று கேட்டார். நான் 1 லட்சம் என்று சொன்னேன். தம்பி ஏறி விட்டார் ஜீப்ல, தம்பி ஏறி விட்டார், இப்போது 2 லட்சம். இப்ப வாயில என்ன வைக்கிறது? மோடி கா பரிவார், மோடி கா கேரண்டி. இப்ப நீ மோடி கான்னா சந்திரபாபு நாயுடு ஒரு வாழைப்பழத்தை வைப்பான் வாயில.
இன்னொரு வாட்டி திறந்தீங்கன்னா அவன் வடநாட்டில் என்ன ஐட்டம் சிறப்பாக இருக்குதோ நிதிஷ்குமார் ஒன்று தந்து வைப்பான். இன்னும் நீ திறந்தேன்னு வச்சுக்க, அவன் இந்த பவன் கல்யாணம் அவன். அதுக்கப்புறம் இன்னொருத்தங்கிறான் அங்கே மகாராஷ்டிராவில், தம்பி 2-3 தான் சொல்லிட்டு போனான். அவன் துரோகத்துக்கு மொத்த உருவம் ஏக்நாத் சிண்டேவா அவன். அப்புறம் அஜித் பவார், ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு புள்ளைய பெத்து போட்டு போகிறான் அவன். அவன்லாம் எடுத்து லைனா வச்சான்னு வச்சுக்கா, மோடி வாய் கிழிஞ்சிரும். இனிமே மோடி கா பரிவார், மோடி கா கேரண்டி அதெல்லாம் பொத்திட்டு வாழை சுருட்டிட்டு இருக்கணும்.